ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபாவில் இன்னைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு. தீபாவை போட்டு தள்ளலான்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா ஹாஸ்பிட்டலுக்கு வர்றாங்க. ஆனால் இங்கே நடக்கிறதே வேற. இதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிக்கோங்க, லைக்கையும் தட்டி விட்டுருங்க. ஐஸ்வர்யா வந்து எங்கே தீபாவை அட்மிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்ட ஒரு இடத்து பேரை சொல்லி அங்கே மலையே இருக்கும்ல, அதுக்கு பக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அந்த ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி அங்கேருந்து போகிறாங்க. இதை நான் கேட்டோன்னே ஒரே டவுட் ஆயிருது, என்னடா இது, நம்ம தீபாவை தள்ளி விட்டோமே, அந்த மலைக்கு பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலாகவே இருக்கே, சந்தேகமாக இருக்குது, என்னன்னு போய் நம்ம பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா அங்கேருந்து கிளம்புறாங்க. அடுத்ததே கீதாவை காமிக்கிறாங்க. கீதா அப்போ தான் கண்ணு முழிக்கிறாங்க. கார்த்திக் வர்றாரு. எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. டைம் என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு 8:30 இருக்குங்கிறாங்க. ஏன்னா கீதாவோட வாட்ச் வந்து ஓடலை, 8:30 இருக்கும் அப்படின்னு கார்த்திக் சொன்னோன்னே, என்னது 8:30 போலீஸ்னா நம்மளை தேடி வந்திருக்கணுமே, வரலையே அப்படின்னு யோசனை பண்றாங்க. அப்ப கார்த்திக் வந்து எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும், உங்க மூலியமா ஹெல்ப் வேணும் அப்படிங்கிறாங்க. நானாவும் நீங்க யாருங்க உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்றதுக்கு அப்படின்னு சொன்னோடனே பாத்தீங்கன்னா நடந்த விஷயத்த பூரா சொல்றாங்க. அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நீங்க தான் வரணும், என் ஒய்ஃப் உங்களை மாதிரியே இருப்பாங்க, நீங்க வந்து நின்னா எங்க அம்மா முழிச்சுக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு கார்த்திக். ஏங்க உங்களை எப்படிங்க நான் நம்புறது அப்படின்னு உடனே கதை பூரா சொல்றாங்க. தீபா வந்து கார்த்திக் அப்போ மீட் பண்ணதுல இருந்து பெங்களூர் கோயிலுக்கு போனாங்கல்ல அங்க, அதுக்கப்புறம் அபிராமி தீபா பிடிக்காம போனது, அதுக்கப்புறம் தீபா கார்த்திக்கு கல்யாணம் நடந்தது, கடைசியா தீபா மேல இருந்து கீழே விழுந்தாங்களா அந்த விஷயம் வரைக்கும் சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டு சரிங்க நீங்க சொல்றதெல்லாம் சரி, ஆனா நீங்க உண்மைதான் சொல்றீங்கன்னு நான் எப்படிங்க நம்ப முடியும் அப்படின்னு சொல்றாங்க. கீதா ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் தீபா ரெண்டு பேர் போட்டோ எடுத்தாங்களா அந்த போட்டோவை காமிக்கிறாங்க. கார்த்திக் அதை பார்த்துட்டு இவங்க என்னை மாதிரியே இருக்காங்களே அப்படின்னு ஆச்சரியமா பாக்குறாங்க கீதா. கார்த்திக் சொல்றாரு, என் ஒய்ஃப் வந்தா மட்டும்தான் என் அம்மா கண்ணு முழிப்பாங்கன்னு சொல்லிட்டாங்க, அதனால தாங்க உங்ககிட்ட கேட்குறேன், இல்லைன்னா கேட்க மாட்டேனே அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டுட்டு முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. கீதாவும் சரின்னு சொல்லிட்டு ரிசப்ஷன்ல கேட்குறாரு, இங்கே தீபாங்கல் பேஷண்ட்டுக்கு எவ்வளோ ஆச்சு பில்லு அப்படின்னு கேட்குறாங்க. அந்த பேஷண்ட்டுக்கு 45,000 ரூபா ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நான் இப்போ பே பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க சார் இப்போ பே பண்ணுறீங்க, டிஸ்சார்ஜ் ஆகும்போது பே பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரிசப்ஷனில் இருக்கவங்களும் அதுக்கு அவசரமாக வெளியே போகிறேன், அதனால நான் இப்போ பே பண்ணிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்ட்டு கார்த்திக் பணத்தை பே பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னொரு ஹெல்ப் வேணும்னு சொல்லிட்டு பணத்தை கொடுக்குறாங்க. அந்த பேஷண்ட் கிட்ட தீபா கிட்ட கொடுத்துட்றீங்களா, அவங்க கிட்ட கொஞ்சம் காசும் கூட இல்லை, காசே இல்லாமல் இருக்காங்க, ஒரே ட்ரையாக இருக்குது, அதனால நீங்கள் இதை கொடுத்துருங்கிறாங்க. சார் இதெல்லாம் எங்களோட இதில் இல்லை சார், பெரிய பிரச்சனையாயிரும் சார், வேண்டாம் சார், இது எங்களோட ரூல்ஸ் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க ஒரு ஹெல்ப்பாக பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. சரின்னா ரிசப்ஷனிஸ்ட்டும் அதை வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா கார்த்திக் அங்கேருந்து போகிறாங்க. இவ்வளோ நேரம் ஒளிஞ்சிட்டு இருந்த ஐஸ்வர்யா வெளியே வர்றாங்க. கார்த்திக் இங்கேருந்து போனான். அப்போது இங்கே தான் தீபா இருக்கான்னு சொல்லி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. தீபா ஏதாச்சும் உளறி வச்சிருப்பாளோ, நம்ம தான் மலையிலேருந்து தள்ளணும்னு சொல்லி ஏதாச்சும் சொல்லிடுவாளோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இவ உயிரோடு இருக்கிறது ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு தான் ஆபத்து, அதனால கதையை முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி பிளானை போடுறாங்க ஐஸ்வர்யா. அடுத்தது அபிராமியை காமிக்கிறாங்க. அபிராமிக்கு தூக்கி வாரி போட்டுட்டு இருக்கு. உடம்பு அப்படியே தூக்கி தூக்கி போடுறத பார்த்துட்டு நர்ஸ் பயந்து போய் ஓடுறாங்க டாக்டர் கிட்ட. அதை பார்த்தோன்னே மீனாட்சி கேட்குறாங்க ஆனந்த் கிட்ட, என்னங்க என்னாச்சுங்க அத்தைக்கு, நர்ஸ் வந்து இவ்வளோ அவசரமா போறாங்க, அதை ஒன்றும் இல்லை இரு வரட்டு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது டாக்டரும் ஓடி போய் செக் பண்ணிட்டு இருக்காங்க. அருணாச்சலம் சொல்றாரு, மீனாட்சி சொன்ன மாதிரி என்னன்னு தெரியலையே அபிராமிக்கு அப்படின்னு சொல்லி அந்த ஐசியூல போய் பார்க்குறாங்க. அந்த கதவு வந்து பார்க்கும்போது தூக்கி வாரி போட்டுக்கிட்டு இருக்கு அபிராமிக்கு. பார்த்து ரொம்ப பதறாரு. எப்படியாச்சும் என் பொண்டாட்டி காப்பாற்றி கொடுத்துருங்கடா அப்படின்னு சொல்லி மனு கிட்ட சொல்றாங்க. அருண் சொல்றாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, அம்மா ஒன்றாகாது, நீங்கள் அதை பார்க்காதீங்க வாங்க அப்படின்னு சொல்றாங்க. எப்படியோ டாக்டர் வந்து ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்து ஓரளவுக்கு நார்மலுக்கு கொண்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் டாக்டர் வெளியே வந்து அபிராமி குடும்பத்துக்கிட்ட சொல்றாங்க, இவங்களோட உடம்பு இவ்வளோ நேரம் அப்நார்மலாக இருந்தது, இப்போதான் ஓரளவுக்கு நார்மலுக்கு வந்திருக்கு, இனிமேலும் இதே மாதிரி இருக்கணும்னு நம்மளால சொல்ல முடியாது, இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே ரெமெடி தீபாவை நீங்கள் கூட்டிகிட்டு வந்தா தான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மீனாட்சி கேட்குறாங்க, சார் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே சார் கார்த்திக் கிட்ட பேசுனாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு டாக்டர் சொல்றாரு, அவங்கள பார்க்கறதுக்கு வேணா நல்லா இருக்கலாம், அவங்க மனசுக்குள்ள அவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்க, இது எல்லாமே சரியாகணும்னா நீங்க தீபாவை கூட்டிட்டு வந்தா தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் அங்கிருந்து போயிடுறாரு. உடனே அருணாச்சலம் சொல்றாரு, டே ஆனந்த் முதல்ல டே கார்த்திக்கு ஃபோனை போடுறா முதல்ல அப்படின்னு அருணாச்சலம் சொல்றாங்க. இருப்பா ஃபோன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப கால் பண்றாரு. சுவிட்ச் ஆஃப்னே வருது. அப்பா சுவிட்ச் ஆஃப்னு வருதுப்பா அப்படின்னு சொல்றாரு ஆனந்த். அதுக்கு அருணாச்சலம் சொல்றாரு, என்னடா இது, எப்ப பார்த்தாலும் இவன் ஃபோன் சுவிட்ச் ஆஃப்லேயே இருக்கு, எப்படி இவனை கான்டாக்ட் பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு டென்ஷன்ல இருக்காங்க. அடுத்தது கார்த்திகை காமிக்கிறாங்க, டிரைவ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. யோசனை பண்ணிட்டே வந்துட்டு இருக்காரு. கீதா வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க, என்ன பண்றது இப்போ, வீட்டில் வேற எல்லாத்துக்கிட்டையும் தீபா கிடைச்சாச்சுன்னு வேற சொல்லிட்டோம், இப்போ எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாச்சும் அம்மா பொழைச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அடுத்தது ஐஸ்வர்யாவை காமிக்கிறாங்க. ஐஸ்வர்யா என்ன பண்றாங்கன்னா ரிசப்ஷன்ல வந்து தீபாவை பத்தி அவங்க கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆமா அவங்க இங்கதான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ரிசப்ஷன்ல வந்து தீபானி யாராச்சும் இங்கே அட்மிட் ஆயிருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஐஸ்வர்யா கேட்டோடனே ரிசப்ஷனிஸ்ட் சொல்றாங்க, ஆமாம் மேடம் தீபான்னு ஒருத்தவங்க அட்மிட் ஆயிருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே, மேடம் நான் அவங்கள பார்க்கணும், அவங்க எந்த ரூம்ல இருக்காங்க மேடம், நீங்க யாருங்க மேடம், நான் அவ ஃப்ரெண்டு அதான் பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இருங்க மேடம் செக் பண்ணி சொல்றேன்னு சொல்லி கம்ப்யூட்டர் செக் பண்ணிட்டு இருக்கும்போது கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு நர்ஸ் வர்றாங்க. அவங்க இந்த டாக்டர் டூல்ஸ் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த கத்தி கத்திரிக்கோல் அந்த ஆப்ரேஷன் பண்றதுக்கு வச்சிருப்பாங்கல்ல, அது ஒரு ட்ரேல கொண்டு வர்றாங்க. அவங்க அம்மா கால் பண்றாங்கன்னு சொல்லிட்டு அந்த ட்ரேவை அங்கேயே வச்சுட்டு போறாங்க. அதுல இருந்து ஒரு கத்தியோ ஏதோ கத்திரிக்கோலோ ஏதோ ஒன்று எடுத்துக்கிட்டு நைஸா இப்படி திரும்பும் போதே பார்த்தா அங்க போலீஸ் வர்றாங்க. ஐயோ போலீஸ் வர்றாங்களே, இது என்ன வேற மாதிரி யூனிஃபார்மா இருக்கு, சே எந்த போலீஸை பார்த்தாலும் நமக்கு பயமா வருது இந்த தீபாவை மேல இருந்து தள்ளி விட்டதுல இருந்தே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல நைஸா போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அந்த சமயத்துல இந்த கர்நாடகா போலீஸ் கீதாவை தேடிட்டு வந்தாங்களா, அவங்க வந்து ரிசப்ஷன்ல யாராச்சும் அடிப்பட்ட மாதிரி இங்க வந்து அட்மிட் ஆயிருக்காங்களா, ஒரு 20-22 வயசுல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டுட்டு இருக்காங்க சார், அவங்க பேரு தீபா அப்படின்னு சொல்றாங்க.
தீபாவா அப்படின்னு சந்தேகமா இருக்கிறப்போ யார் கொண்டு வந்து அட்மிட் பண்ணதா அப்படின்னு கேட்குறாரு போலீஸ். அதுக்கு அவங்க ஹஸ்பண்ட் தான் வந்து அட்மிட் பண்ணாங்க அப்படிங்கிற சொல்றாங்க. அப்படின்னா இது கீதாவா இருக்காது அப்படின்னு அசியூம் பண்றாரு இன்ஸ்பெக்டர். கர்நாடகா இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, ஓ அப்படியா, சரி நான் அவங்கள பார்க்கணும் முடியுமா அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக சொல்லி சிஸ்டரை கூப்பிட்டு இவங்களை கூட்டிட்டு போய் தீபா பேஷண்ட் இருக்காங்களா அவங்க ரூம்ல போய் காமிங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்குள்ள ஐஸ்வர்யா என்ன பண்றாங்கன்னா எப்படியாச்சும் தீபாவை போட்டு தள்ளிடணும் அப்படின்னு முடிவு பண்ணி மாடியில ஏறி போய்கிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யாவும் மாடிக்கு போயிட்டு இருக்காங்க. அந்த இன்ஸ்பெக்டர் மட்டும் தான் தீபாவை பார்க்கறதுக்காக வராங்க. இன்ஸ்பெக்டரும் மாடிக்கு அந்த சிஸ்டர் கூட வந்துட்டு இருக்காங்க. கரெக்டா கீதாவும் அந்த ரூமை விட்டு வெளியே வர்றாங்க. அதுக்குள்ள அந்த கர்நாடகா போலீஸ் இருக்கார்ல, அவருக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அவர் கூட பேசிட்டு இருக்காங்க. சார் இல்லை சார் கண்டுபிடிச்சிடலாம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நான் அவளை தேடி தான் இப்போ போயிட்டு இருக்கோம் சார் அப்படின்னு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆஹா என்னடா இது, இந்த போலீஸ் இங்கேயே வந்துட்டாரே அப்படின்னு கீதா பார்த்துட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யாவும் கீதாவை பார்த்துறாங்க. கீதாவை பார்த்தோன்னே அவங்க தீபா நினச்சிக்கிறாங்க. சான்ஸே இல்லையே, நம்ம தானே மேல இருந்து தள்ளி விட்டோம், இப்படி வந்து நிற்கிறாளே அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க ஐஸ்வர்யா ஒரு பக்கம். இன்ஸ்பெக்டர் இருக்கிறத பார்த்துட்டு கீதா உடனே ரூமுக்குள்ள போயிடுறாங்க. அதுக்குள்ள நம்ம ஐஸ்வர்யா என்ன பண்றாங்கன்னா, அந்த தீபா ரூமுக்குள்ள போனாங்கல்ல அதை பார்த்துட்டு இவ்வளோ சும்மாவே விட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டூல் இருக்கு பாருங்க, டாக்டர் ஸ்டூல், அந்த ஆப்ரேஷன் பண்ற குட்டி கத்தி, அந்த கத்தி எடுத்துக்கிட்டு இவ்வளோ போட்டு தள்ளாம நீ விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ள போறாங்க. டாக்டரும் ஃபோன் பேசி முடிச்சுட்டு வரும்போது நர்ஸ் சொல்றாங்க, எனக்கு பேஷண்ட்டை பார்க்க வேண்டியது இருக்குது சார், நீங்க இங்க இருக்கு பாருங்க, இந்த ரூமு தான் சார், இந்த ரூம்ல தான் அவங்க இருக்காங்க தீபா, நீங்க பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க நர்ஸ். ரூமை திறந்துட்டு உள்ள வர்றாரு. பார்த்தா அங்க தீபா இல்ல, ஐஸ்வர்யா மட்டும்தான் படக் படக்குன்னு முழிச்சிட்டு நின்றுட்டு இருக்கிறாங்க. அந்த கட்டில் இருக்குல்ல, கட்டில் கீழே தீபா போட்டிருந்த ட்ரெஸ் கட்டில் கடியில இருக்கு. ஆனா அது இன்ஸ்பெக்டருக்கும் தெரியல, ஐஸ்வர்யாவுக்கும் தெரியல. கார்த்திக் வாங்கிட்டு வந்தாரு பாத்தீங்களா சாரி, அந்த சாரியை மாத்திட்டு இந்த ட்ரெஸ்ஸை இங்கேயே போட்டுட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க கீதா. அது தெரியாம திரு திருன்னு ஐஸ்வர்யா நின்றுட்டு இருக்காங்க. போலீஸும் உள்ள வந்துடுறாரு. நீங்க யாருமா, நீங்க தான் தீபாவா அப்படின்னு கேக்குறாரு இன்ஸ்பெக்டர். திரு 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 திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க ஐஸ்வர்யா. இவங்க நிக்கிறத பார்த்துட்டு சரி சரி கீதா இங்க இல்ல அப்படின்னு சொல்லிட்டு வேற யாரோ அப்படின்ட்டு அவரும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. சே அவளை போட்டு தள்ளலாம் நினைச்சா தீபா இப்படி எஸ்கேப் ஆயிட்டாளே அப்படின்னு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க ஐஸ்வர்யா. இதோட இந்த எபிசோட் முடியுது.